போர் தான் வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறதா? அது இந்த வரி அப்படின்ற போரா, இல்லை ட்ரேட்ல போரா, இல்லை நேரடியாகவே சண்டை தானா?
இல்ல மூன்றாம் உலக போரா,
எல்லாத்துக்கும் நாங்கள் தயார் அப்படின்னு ஜின்பிங் வந்து சொல்லிட்டாரு. நீ நான் நீ நாட்டோவில் சேரணும்னு சொன்னதுனால தான் சண்டையே வந்துச்சு. உன்னை நாட்டோலாம் சேர்த்துக்க முடியாது, சண்டையை நிப்பாட்டு. நீ ரஷ்யாவில் பிடிச்சிருந்த இடம் ஏதாவது இருந்தால் கொடு திருப்பி கொடுத்துரு. ரஷ்யா பிடிச்சிருந்த இடம் இருந்ததுன்னா நான் பேசி பார்க்குறேன், தந்தா வாங்கிக்கோ. இதுதான் கண்டிஷனு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருப்பவர்கள் பஞ்சாபி, குஜராத்தி, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, இந்த அஞ்சு ஸ்டேட் தான். இப்போ வந்ததில் யாராவது சவுத் இந்தியன்ஸ் யாராவது வந்தாங்களா?
கிடையாது.
எல்லாரும் படிச்சுட்டு பேப்பரோட போயிருக்கான். நம்ம மோடிஜி மாதிரி அங்கே ஒரு கேடிஜி அவர் சீன் போடுவார்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இந்தியாவுக்கு பேராபத்தா இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
இந்தியாவுக்கு பேராபத்து அப்படின்னு சொல்றதை விட அமெரிக்காவுக்கே ஆபத்தாக மாறிட்டு இருக்குது.
ஓஹோ.
ஏன்னா அமெரிக்காவில் பெரும்பாலான பொருட்கள் வந்து இறக்குமதி தான் செய்யப்படுது. சரிங்களா? அவங்களோட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் சுமார் அறுபது சதவீத பொருட்கள் வந்து இறக்குமதி தான் செய்யப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள்லேருந்து தான் எல்லாமே இறக்குமதி ஆகுது.
ரஷ்யா
இப்போ வந்து அவர் வந்து டேரிஃப் வார் அப்படிங்கிறார். டேரிஃப் வார்னா நீங்கள் வந்து எங்கள் நாட்டு பொருட்களுக்கு அதிக வரி போட்டிங்கன்னா நானும் பதிலுக்கு உங்கள் நாட்டிலேருந்து வர்ற பொருள்களுக்கு அதிக வரி போடுவேன் அப்படின்றார். இந்த அதிக வரி அப்படிங்கிறது வந்து எப்போதுமே வளரும் நாடுகளில் போடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ந்த நாடுகளில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களில் தொழில்நுட்பம் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். இங்கே உள்ள பொருட்களில் வந்து அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் அட்வான்ஸாக இருக்காது.
இருக்காது.
அப்படி இருக்கும்போது அந்த பொருட்களை அப்படியே உள்ளே விட்டோம்னா என்ன ஆகும்? இங்கே இருக்க விற்கக்கூடிய பொருட்களோட விலை விற்காம போயிடும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு பென்ஸ் கார் இருக்குன்னு வச்சுப்போமே. இங்கே இந்தியாவில் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபா இருக்குன்னு வைப்போம். ஆனால் அதில் இல்லாத ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அமெரிக்காவில் தயாராகிற பென்ஸ் காரில் இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ ஒரே பென்ஸ் கார் தான் அமெரிக்காவில் வாங்கினோம்னா அதில் ஏகப்பட்ட ஃபெ ஃபெசிலிட்டி இருக்கும். இங்கே வாங்கினோம்னா அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லாது இருக்காதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? எல்லாரும் அங்கே வாங்கலாம், அந்த பொருளை வாங்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க.
இதை அவாய்ட் பண்ணுவாங்க.
அப்போ என்ன ஆகும்? லோக்கல் பொருள் விற்காது, லோக்கல் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் விற்பனை ஆகாது. அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, இம்போர்ட் டேக்ஸுன்னு சொல்லி அந்த டேக்ஸை ஏற்றுவாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நான் சொல்கிறது வந்து ஒரு பத்து ஆண்டுகள் சொல்லலாமா? ஆமாம், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சை ஒட்டிலாம் ஒரு விஷயம் நான் நடக்கும். என்னென்னா, சிங்கப்பூர் மலேசியாவுக்கெல்லாம் டூர் போகிறாங்கன்னு வைங்க. வரும்போது எல்லாரும் கையில் ஒரு எல்ஜி டிவி ஒன்று வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா, அங்கே ரேட்டு கம்மின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஏன்னா எல்ஜி டிவி நீங்கள் அங்கே வாங்கினீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா, இங்கே வாங்கினீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா. ஏன்னா எல்ஜி கம்பெனிக்கு வந்து இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய இடம் கிடையாது. எல்ஜி சாம்சங் எல்லாமே நேராக கொரியாவிலேருந்து தான் இங்கே வந்துடுது, சவுத் கொரியாவிலேருந்து. அப்போ வரும்போது இங்கே உள்ளே வரும்போது அதுக்கு இம்போர்ட் டேக்ஸ் போடுறாங்க. அப்படி கையில் கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது பர்சனல் பொருள் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு வந்துடுவாங்க.
ஆமா,
கொண்டு வந்து கொண்டு வரும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த டேக்ஸ்லேயே. ஆனால் உண்மை என்னென்னா, எதுக்காக அந்த டேக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்க. இப்போ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா சான்சுய் அப்படின்னு ஒரு டிவி இருக்குது.
ஆரம்ப கட்ட டிவி
இல்லை, ஜாப்ப அதுவும் ஜப்பான் கம்பெனி தான். அதுக்கு என்ன விஷயம், அதுவும் ஓனிடாலாம் என்ன ஒரு விஷயம்னா, அதெல்லாம் இந்தியாவில் வச்சு தயாரிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து இந்த அந்த ஐம்பது இன்ச்சோ என்ன ஒரு சைஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த சைஸில் இருக்கிற டிவி தான். அது நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதே சைஸ் டிவி எல்ஜி சாம்சங்கில் போய் கேட்டோம்னா எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அது ஐம்பதாயிரம் ரூபா டிஃப்ரென்ஸு.
கண்டிப்பா சொல்லுவோம்.
எதுக்காக? இப்போ இந்த சாம்சங் ஓனிடாலாம் எங்கே தயாராகுதுன்னா டெல்லியில் வச்சு தயாராகுது. இந்தியாவில் தயாரிப்பதனால என்ன ஆகுது, அந்த ஒவ்வொரு ச டெல்லியில் இருக்க அந்த ஃபேக்ட்ரியில் ஒவ்வொரு ஒரு ஃபேக்ட்ரிலையும் ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை பார்ப்பான். இந்த டிவி விற்காம போச்சுன்னா அப்புறம் அவனுக்கு எப்படி சம்பளம் கொடுப்பான்? அவர்களோட வாழ்வாதாரம். ஒரு கம்பெனினா அது கம்பெனி கிடையாது, அந்த கம்பெனியில் இருக்க எம்ப்ளாயி அவங்களோட வாழ்வாதாரம். எல்ஜிக்கு வந்து சாம்சங்க்கோ அந்த டேக்ஸை போடாமல் இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? இதை வாங்க மாட்டாங்க, எல்லாம் அதை தான் வாங்குவாங்க.
ஆமா,
புரியுதா? அப்போ நம்ம உள்ளூர் உற்பத்தியை சஸ்டெயின் பண்ணணும்னா இங்கே இருக்க பொருள் விற்கணும். அப்போ வெளியே இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு அதிகமான டேக்ஸ் போட தான் செய்வாங்க.
டாக்ஸ் போடணும். அதுதான் இப்போ அமெரிக்கா போடுவது.
ஆனால் அமெரிக்கா என்ன சொல்கிறான்னா, அமெரிக்கா ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கும் இந்தியா, அதாவது இந்த கடந்த ஓராண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எடுத்திங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் நடந்த வியாபாரம் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி எண்பது மில்லியன் டாலரோ என்னவோ சொல்கிறாங்க. அந்த நூற்றி எண்பது மில்லியன் டாலரில் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தது வெறும் நாற்பது மில்லியனோ என்னவோ தான். இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போனது கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர். அப்போ இங்கேருந்து அமெரிக்கா இறக்குமதி, இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற பொருட்கள் தான் ஜாஸ்தி. விவசாயம் சார்ந்த பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே தான் நிறைய இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
ஆமா,
நீ டேக்ஸ் போட்டினா யாருக்கு நஷ்டம்?
உனக்கு தான் நஷ்டம்.
அமெரிக்கா மக்களுக்கு தான் நஷ்டம். இன்னைக்கு பத்து டாலருக்கு வாங்கிட்டு இருக்க பொருளை அவன் பதினஞ்சு டாலர் கொடுத்து வாங்கணும். சரியா?
இல்ல, இதுல வந்து இப்ப சீனா வாங்க கை கோர்ப்பான், இது மாதிரி அதிகாரமிக்க அமெரிக்காவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி.
அதுக்கு அதான் என்னென்னா இப்போ ரீசெண்டாக இல்லை, அதான் என்னென்னா ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த நடந்த சம்பவம் அது. என்னென்னா, ஃபென்டானில் அப்படின்னு ஒரு மருந்து அமெரிக்காவில் மோ மோசமாக பயன்படுத்தப்படுகிறது, அதுக்கு காரணம் சைனா அப்படின்றான். ஃபென்டானில்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுப்போம். அது வந்து அதுக்கு பேர் வந்து ஓபியாடுன்னு சொல்லுவாங்க. ஸ்டீராய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஓபியாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இன்னும் அது ஒரு வகையான மருந்து. அந்த மருந்து வந்து எ எதுக்கு பயன்படுத்துறது, பெரும்பான்மையாக பயன்படுத்துவது எதற்குன்னா, அதாவது முக்கியமான பயன்பாடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து கீமோதெரப்பின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கீமோதெரப்பி எடுத்துக்கும் போது உடலில் கடுமையான வலி ஏற்படும்.
வலி இருக்கும், பயங்கரமா இருக்கும்.
அந்த வலியை போக்குவதற்காக அந்த வலி நிவாரணி அது.
நிவாரணி தான்,
சரியா? இந்த வலி நிவாரணிகளில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, கொஞ்ச நாள் அதை தொடர்ந்து போட்டு பழகிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஆஹா அந்த மா மாத்திரையை போடலைன்னா வலிக்கிற மாதிரி தோணும்,
அடிக்ட் ஆயிருவோம். அதான் அந்த மனநிலை வந்துடும் சார்.
வலிக்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அப்போ சும்மாவே அந்த வலி நிவாரணியை வாங்கி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி அந்த ஃபென்டானில் அப்படின்ற அந்த வலி நிவாரணியை எல்லாரும் கண்ணா பின்னான்னு பயன்படுத்துகிறாங்களாம். அதுவும் அது என்ன ஃபார்மேட்டில் அவைலபிள்னா மாத்திரையாக கூட கிடையாது, பேட்ச், நிக்கோட்டின் பேட்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ,
சிகரெட் பிடிக்கிறத விடணும்னு ஆசைப்படுறாங்க ஒருத்தங்க அப்படின்னா டாக்டர் வந்து நிக்கோட்டின் பேட்சுன்னு ஒன்று ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். ஒரு இது மாதிரி இருக்கும், என்ன சொல்கிறது, பேண்டேட் மாதிரி இருக்கும். அதில் இருக்க அந்த பேப்பரை உரிச்சு மேலே ஒட்டிக்கிட்டோம்னா அந்த தோல் வழியாக நிக்கோட்டின் வந்து அந்த ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நிக்கோட்டின் உள்ளே வர மாதிரி. இல்லைன்னா இந்த ஸ்ட்ரெப்சில்ஸு, இந்த மாதிரி விக்ஸு, இந்த மாதிரி மாத்திரை இருக்குல்ல, அதை லாசஞ்சஸ்ஸும்பாங்க, அந்த வாயில் போட்டு சப்பி சாப்பிட்ற மாத்திரை மாதிரி. இந்த ரெண்டு வடிவத்தில் தான் வருது. அதனால ரொம்ப ஈஸியாக கிடைக்குது, எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு சீனா தான் காரணம் அப்படின்றாரு. சீனாவுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? அமெரிக்காவில் நீங்கள் வந்து சாதாரணமாலாம் எந்த மருந்தையும் விற்க முடியாது. அமெரிக்காலன்னு இல்லை, பொதுவாகவே இந்த எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன்னு சொல்லக்கூடிய நவீன மருத்துவத்தில் உள்ள மருந்து மாத்திரைகளில் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாலாம் வாங்க முடியாது. டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கவே முடியாது. அதுலேயும் அமெரிக்காவில் வந்து எந்த ரேஞ்சுக்குன்னா சாதாரண ஆஸ்பிரின் வாங்கினா கூட டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
நம்ம ஊர்லலாம் ஆஸ்பிரின்லாம் வந்து ஓடிசி ப்ராடக்டாக மாறிடுச்சு, ஓவர் the counter.
அங்கே வந்து அந்த ஆஸ்பிரின் பேராசிட்டமால் கூட டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்ற அளவுக்கு அமெரிக்காவில் ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்ட்டு. அப்படி இருக்கும்போது இது கண்ணா பின்னான்னு விற்கிதுன்னா அதுக்கு சைனா என்ன பண்ணும்? நீ தான் உங்கள் ஊரில் ரெகுலேஷன்ஸை சரி பண்ணணும். அதை விட்டு இதுக்கு சைனா தான் காரணம், அதனால இனிமேல் சைனாலேருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு முன்னாடி பத்து சதவீதம் வரி வச்சுருந்தோம், இனிமேல் அதை இருபது சதவீதமாக மாற்ற போகிறோம் அப்படின்றார். மாற்றிக்கோ, யாருக்கு நஷ்டம்? உனக்கு தான் நஷ்டம், உன் நாட்டு மக்களுக்கு தான் நஷ்டம். உண்மை தானே? நேற்று வேற ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின பொருளை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின பொருளுக்கு இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து உன் ஆள் தான் வாங்க போகிறான்.
கண்டிப்பா.
ஸோ இதைத்தான் வந்து சைனா என்ன சொல்லுச்சுன்னா, if war is what America wants, whether it is tariff, trade or actual war, we are ready for all அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது போர் தான் வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறதா, அது இந்த வரி அப்படின்ற போரா, இல்லை ட்ரேடில் போரா, இல்லை நேரடியாகவே சண்டை தானா, எல்லாத்துக்கும் நாங்கள் தயார் அப்படின்னு ஜின்பிங் வந்து சொல்லிட்டாரு அவர்.
இல்ல மூன்றாம் உலக போரா?
இப்போ அதோட சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்கிறார், நமக்கு வந்து நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும், ஆனால் அமெரிக்காவின் இந்த அராஜக போக்கை நாம் ஒன்றாக கைகோர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் ட்ரம்ப் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பிரிக்ஸு அது இதுன்னு ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் வரி போடுவேன் அப்படின்றார். பிரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க.
ஆமா.
அந்த அமைப்பில் வந்து Brazil, Russia, India, China and South Africa, இந்த நாடுகளின் முதல் எழுத்து தான் பிரிக்ஸ், பிஆர்ஐசிஎஸ். இந்த பிரிக்ஸ் நாடுகளோட நோக்கம் என்னென்னா, டாலருக்கு மாற்றாக இன்னொரு கரன்சியை கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இது எளிதாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் ரெண்டு பேரும் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இப்போ நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா அவர் கொடுக்கணும்னு வச்சுக்கிங்க, நீங்கள் நேராக அவர்கிட்ட கொடுக்க முடியாது, என்கிட்ட கொடுத்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், உங்ககிட்ட ஒரு ஒரு பர்சன்ட் கமிஷன் வாங்கிப்பேன், அவர்கிட்டையும் ஒரு ஒரு பர்சன்ட் கமிஷன் வாங்கிப்பேன்.
ஆமா.
எதுக்கு? இந்த பணத்தை வாங்கி நான் தரேன்ல அதுக்கு அப்படின்னு. அப்படி ஒரு வேலையை தான் அமெரிக்கா பல காலமாக செஞ்சிகிட்டு இருக்கு. இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி பல காலமாக தான் செஞ்சிகிட்டு இருக்கு. எப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற ஒருத்தர் வந்து இலங்கையில் தேயிலை வேணும்னு கேட்குறாருன்னு வச்சுங்க, டீ தூள் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்குறாருன்னு வச்சுங்களேன். நான் அதை நேராக இலங்கையில் கொடுத்து வாங்க முடியாது. இந்த ஒரு கோடி ரூபாயை டாலராக மாற்றணும். அப்படி மாற்றும் போது அந்த கம்பெனி வந்து ஒன் பர்சன்ட் கமிஷன் எடுத்துக்கும். அந்த டாலரை கொண்டு போய் இலங்கைக்காரன்ட்ட நான் கொடுக்கணும். கொடுத்தோடனே அவன் டீ கொடுத்துருவான். அந்த டாலரை வந்து அவன் அமெ அமெ இலங்கை ரூபாயாக மாற்றணும்னா இன்னொரு ஏஜென்சி கம்பெனி கம்பெனியில் கொண்டு போய் கொடுக்கணும்.
அவருக்கு ஒரு பர்சன்ட் கமிஷன் எடுத்துக்குவான்.
அவன் ஒரு பர்சன்ட் எடுத்துப்பான். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் இருக்க ஒருத்தர் இலங்கையில் இருக்க ஒருத்தர்கிட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு டீ தூள் வாங்கினா சம்பந்தமே இல்லாமல் அவன் ஒரு அமெரிக்கா கம்பெனி ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கும்.
அவன் எதுவுமே பண்ணல, ஆனால் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கான். அப்போது இந்த ஒரு கோடிக்கே ரெண்டு லட்சம்னா எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம வியாபாரம் பண்ணுறோம் பல நாடுகளோடு.
கண்டிப்பா சார்.
அதனால தான் அமெரிக்கா இன்றைக்கும் பணக்கார நாடாக இருக்குது. அமெரிக்கா மட்டுமே ப பணக்கார நாடாக இருக்கிற காரணம் என்னென்னா, இது நான் சொல்கிறது இந்தியா இலங்கை மட்டும் இல்லை, China Ilangai, China Japan, China Russia, எத்தனையோ நாடுகள்லாம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணுற எல்லா வியாபாரத்துலேயும் அமெரிக்காவுக்கு கமிஷன் வருது.
கண்டிப்பா.
அப்போ இதை ஒழிக்கணும்னு தான் முதல்ல என்ன பண்ணாங்க, யூரோப் யூனியன் ஒன்று கொண்டாந்தாங்க. கொண்டாந்து அவங்க மட்டும் தெளிவாயிட்டாங்க, நாங்கள் இனிமேல் டாலரில் பண்ண மாட்டோம், யூரோவில் பண்ணுவோம் அப்படின்னா. யூரோன்னு புதுசாக ஒரு கரன்சியை கொண்டாந்து இந்த யூரோவில் தான் நாங்கள் இனிமேல் டிரான்சாக்ஷன் அப்படின்னா. அதுலேயே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடி.
தலைவலி வேற.
இப்போ இந்த பிரிக்ஸ் நாடுகள்னு வந்துட்டாங்கன்னா மொத்தமாக அமெரிக்காவுக்கு வந்த டாலர் வருமானம் பூரா கட்டாயிடும். யாரும் டாலர் வாங்க மாட்டாங்க.
குறைஞ்சிரும்ல, மதிப்பும் குறைஞ்சிரும்.
அந்த டாலர் எல்லாரும் வாங்குறதுனால தான் மதிப்பு கூட்டிக்கிட்டே போகுது. டாலர் யாரும் வாங்கலை அப்படின்னு சொன்னால் மொத்தமாக முடிஞ்சு போச்சு. இன்னும் இன்னும் தெளிவாக புரியுற மாதிரி சொன்னால் பிரிக்ஸுன்னு ஒரு கரன்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க, உங்களை மாதிரி யூடியூப் நடத்துகிறவங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா டாலரோட வேல்யூ குறைஞ்சிரும், மாதம் வருமானம் கட்டாயிடும்.
ஆமா, உண்மைதான்.
சரியா? ட்ரம்ப்போட அடுத்த மிரட்டல் இதுதான் பிரிக்ஸ்.
இல்ல சார், இப்ப ட்ரம்ப் வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு நிறைய ஆயுதங்கள் எல்லாமே உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் வந்து நிறுத்தப்படும் சொல்லிட்டாரு. இன்னொன்னு வந்து இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் நிறுத்தப்படும் சொல்லியிருக்காரு.
அதாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக ஆட்சியில் இருந்ததுன்னா எப்போதுமே ஃபாரின் பாலிசியில் வந்து நிறைய தலையிடுவாங்க அடுத்த நாடுகளில். ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் பெரும்பாலும் அது மாதிரி தலையிட மாட்டாங்க. ரேர் கேசஸில் இருக்கும். மற்றபடி அந்த விஷயத்துலலாம் போக மாட்டாங்க. எது கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, யாரோ ரெண்டு நாட்டுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம காசை ஏன்டா செலவு பண்ணணும் அப்படின்னு இவங்க ரிப்பப்ளிகனில் சொல்லுவாங்க.
ஆமா
டெமோக்ராட்டிக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, நமக்குன்னு ஒரு கெத்து இருக்குல்ல, நம்ம தானே நாட்டாம, அந்த கெத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, அதுக்காக நம்ம எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி தான் இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் பைடன்.
ஆமா,
இப்போ ட்ரம்ப் வந்தோடனே முதல்ல சொல்லிட்டாரு, ஏ ஹமாஸ் உன்னை கொன்னே விடுவேன், ஒழுங்கா பேச்சுவார்த்தைக்கு வா, சீஸ்ஃபயருக்கு வா அப்படின்னாரு. ஹமாஸ் எப்போ வர்றதுக்கு ரெடி, இஸ்ரேல் தான் வரமாட்டேன்னு இருந்தான். ஆனால் ஒரு பேச்சுக்கு நான் ஹமாஸை மிரட்டிட்டேன் அப்படின்னு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு, ஆனால் அந்த ஒரிஜினலாக அந்த மிரட்டல் யாருக்குன்னா இஸ்ரேலுக்கு தான். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க சீஸ்ஃபயருக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இஸ்ரேலால் தனியாலாம் அந்த செலவெல்லாம் பண்ண முடியாது.
முடியாது.
ஜெலன்ஸ்கியும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு. இப்போ ரஷ்யாவை கூப்பிட்டு சொன்னால் ரஷ்யா கேட்குமா?
அதான் சார் எனக்கு தோணுது, ஒருவேளை ரஷ்யாவுக்கு வந்து பயந்துட்டாரா ட்ரம்ப்?
பயப்படலாம் கிடையாது, தேவை இல்லாமல் பணம் போயிட்டு இருக்குதாங்க, எதுக்கு கொடுக்கணும்?
ஆ
நான் ஏன் செலவு பண்ண தேவையில்லாம? சரி, அதுக்காக ரஷ்யாவை கூப்பிட்டு மிரட்டியோ சண்டையை நிப்பாட்டியான்னு சொன்னால் நிப்பாட்ட போகிறானா ரஷ்யாக்காரன்?
கேட்க மாட்டான்.
ஸோ இழிச்சவன் யார்? உக்ரைன் தான்.
உக்ரைன்
அவனை கூப்பிட்டு, உன்னால தான் இந்த சண்டையை ஆரம்பிச்சது,
அப்படிதான் சொல்றாரு.
நீ நான் நீ நாட்டோவில் சேரணும்னு சொன்னதுனால தான் சண்டையே வந்துச்சு, உன்னை நாட்டோலாம் சேர்த்துக்க முடியாது, சண்டையை நிப்பாட்டு, நீ ரஷ்யாவில் பிடிச்சிருந்த இடம் ஏதாவது இருந்தால் கொடு திருப்பி கொடுத்துரு, ரஷ்யா பிடிச்சிருந்த இடம் இருந்ததுன்னா நான் பேசி பார்க்குறேன், தந்தா வாங்கிக்கோ, இதுதான் கண்டிஷனு. இவர் வேலையே என்னன்னா, ட்ரம்ப் வந்ததுலேருந்து கொஞ்சம் தன்னை விட பலம் குறைந்த நாடுகளை பூரா அந்த அதிபர்களை கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துறதே வேலையாக வச்சிருக்கிறார்.
சமீபத்தில் ஜெலன்ஸ்கியை கூட்டி அந்த அசிங்கப்படுத்தின மாதிரி.
நம்ம மோடியவே முதல்ல பண்ணாரு.
ஆமா,
இந்த கேள்வி உனக்கு தான், நீ பதில் சொல்ல மாட்டே, நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு அப்படித்தானே பேசினாரு நக்கலா. என்ன பேசுனது இங்கிலீஷில், நம்மளுக்கு பாவம் இங்கிலீஷ் தெரியல, கூட இருந்த மொழிபெயர்ப்பாளராவது ஒழுங்காக பேசியிருக்கணும். மோடியை நமக்கு பிடிக்காதுன்றது வேற, அவர் வந்து பிஜேபி தலைவர் மோடி அங்கே போல, இந்திய நாட்டோட பிரதமராக போயிருக்காரு.
நம்ம நாட்டோட பிரதமரா.
அப்போ வெளியுறவுத்துறைக்காரன் பூரா என்ன பண்ணிட்டு இருந்தான், டிரான்ஸ்லேட்டர்லாம் என்ன பிடுங்கிட்டா இருந்தாங்க, அவனுங்க மேலே தான் எனக்கு கடுப்பு. மோடி மொழி தெரியாமல் இருந்தாருன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ அதுக்காக மோடி
ஆனா அவரு தைரியமா அடிச்சார்ல சார் ஜெலன்ஸ்கி.
ஜெலன்ஸ்கிக்கு இங்கிலீஷ் தெரியும், அதனால அடிச்சாரு. இவருக்கு தெரியாது, அதனால ஒன்றும் பதில் சொல்லல.
சார் எவ்வளவு பெரிய வல்லரசு நாடு அமெரிக்காவை டேரக்டா அடிக்கிறாருல்ல.
அதாவதுங்க, எவ்வளோ பெரிய நாடு எவ்வளோ சின்ன நாடுலாம் கிடையாது. இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம்னா நீங்கள் ஒரு குடும்பத் தலைவர், நான் ஒரு குடும்பத் தலைவர், அவ்வளோதான். இல்லை யார் பெரிய ஆள் யார் சின்ன ஆளுன்னெலாம் கிடையாது. பொதுவாக ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கோம், அந்த அந்த கல்யாண வீட்டுக்காரங்க நம்ம ரெண்டு பேருமே கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அவரது நண்பர் அப்படின்றது மட்டும்தான் நம்மளுடைய தகுதியை தவிர, நான் பென்ஸ் கார் வச்சிருக்கிறேன், நீ டூ வீலரில் வந்திருக்க, உன்னோட நான் பெரிய ஆள் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது.
இத்தனையும் காஸ்டியூம் உள்பட கலாய்ச்சாங்க.
அது அவங்க பண்ணாங்க. அது வந்து
இல்ல அந்த கட்ஸ் நம்ம மோடி இல்லையான்னு கேட்கிறேன்.
இல்லை, ஜெலன்ஸ்கி மட்டும் என்ன சொன்னார்? ஒன்றும் சொல்லியே, கூப்பிட்டு பத்திரிகையாளர் முன்னாடி வச்சு பேசுறாரு, அக்செப்ட் it accept it அப்படின்றாரு. ஆ எஸ் எஸ்ன்னு தான் சொன்னான் அந்த ஆள். நேரம் சொன்னேன், இந்த சண்டையே உன்னால தான் வந்துச்சு, முதல்ல சண்டையை நிப்பாட்டு, அந்த நேட்டோ நேட்டோலாம் சேர்க்க முடியாது, நீ அதுக்காக தானே சண்டையே வந்துச்சு, அப்புறம் உன்னை நேட்டோவில் சேர்த்தா எப்படி சரியாக வரும், உன்னை நேட்டோலாம் சேர்க்க முடியாது. இது வந்து ஒரு இன்னொரு நாட்டு அதிபரை கூட்டிகிட்டு வந்து பப்ளிக்ல வச்சு அசிங்கப்படுத்துறது.
அசிங்கப்படுத்துற மாதிரி
இதை வந்து எங்கே வச்சு பேசலாம்னா, நீங்கள் தனியாக பேசும்போது பேசலாம். ப்ரெஸ் மீட்டுன்னு வந்து உட்காரும்போது என்ன சொல்லணும், he wants to say something அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். இல்லைன்னா we both had agreed upon, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி இப்படி ஒத்துக்கிட்டோம், அவர் சண்டையை நிப்பாட்ட நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
இல்ல மொராதானே சார், உள்ள பேசிட்டு தான் வந்து வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுப்பாங்க.
ஆனால் இப்போ வெளியே ப்ரெஸ் மீட்டில் வச்சு அசிங்கமாக இந்த மாதிரி நடக்கிறாரு, நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோ அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம். இழிச்சாயனை பார்த்து மிரட்டுறது. உனக்கு செலவை குறைக்கணும், ரஷ்யாவை நிப்பாட்டுன்னு சொன்னால் அவன் நிப்பாட்ட மாட்டான், உக்ரைனை மிரட்டினோம்னா நிப்பாட்டிடுவான்.
அவ்வளோதான் விஷயம். சண்டையை நிப்பாட்டுன்னு ஹமாஸ் சொன்னால் நிப்பாட்ட மாட்டான். இஸ்ரேல் கொடுக்குற காசை நிப்பாட்டிட்டா சண்டை நின்றுடும்.
ஆமா.
அவ்வளோதான் அவரோட கான்செப்ட். அவர் இதுக்கு முன்னாடி இருந்த அஞ்சு வருஷ டேர்ம்லையும் இதே தான் பண்ணார். எந்த வெளிநாட்டு பிரச்சனைக்கும் போகவே கிடையாது. இப்போவும் அதை தான் செய்வார். நம்ம மோடிஜி மாதிரி அங்கே ஒரு கேடிஜி அவர் சீன் போடுவார். எப்போவுமே இந்த ரைட் விங் ஆளுங்க பூரா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சீன் போடுற ஆளுங்களா தான் இருப்பாங்க.
இல்ல இதுல இந்தியர்களை வலுக்கட்டாயமா வெளியில வெளியில அனுப்புறது எப்படி சார் பாக்குறீங்க? இந்தியர்களை மட்டும் கிடையாது, இந்த செயின் இதெல்லாம் போட்டு செயின் போட்டு
இல்லை அது வந்து அது வந்து இல்லை இல்லை அது வந்து என்னவோ இப்போ தான் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பல காலமாக இது இது மாதிரி ஓவர் ஸ்டேல இருக்கிறவன், டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்கிறவன் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்போல்லாம் பேப்பரில் வராது.
இப்ப வருது, மீடியா வெளிச்சத்துக்கு வருது.
இப்போ பேப்பரில் இவர் போட இல்லை, இப்போ இவர் பேப்பரில் போட வைக்கிறாரு. புரியுதுங்களா? இது பயப்படுறதில்ல, நான் பெரிய ஆள் பத்தியா அப்படின்னு காமிக்கிறாரு.
பயமுத்துறாரு, அப்படி கெத்த காட்டுறாரு.
நான் பத்தி அமெரிக்காவை வந்து என்ன நான் இல்லைன்னா பாரு இவெல்லாம் இப்படி ஊடுருவி எப்படி போயிருப்பான் பாரு, நம்ம நாட்டை வ வளர்த்த போகிறான் சுரண்டான் பாரு அப்படின்னு சொல்லி சீனை போடுறதுக்காக.
இல்ல சீனா போறது ஓகே சார்.
அதாவது
இப்ப வாண்டடா வந்து மக்கள்லாம் வெளியேறாங்களா? குறிப்பா இந்திய மக்கள்லாம் இங்க இருந்தாங்க, இருந்தவங்களாம் வெளியேறாங்களே.
இந்திய மக்கள் இல்லைம்மா, படிக்காத மக்கள், பாவம் அவனுங்கெல்லாம் ஏமாற்றப்பட்டவங்க. நாற்பது லட்ச ரூபா நான் உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் என்ன செய்வீங்க? இல்லை உங்களாலேயே நாற்பது லட்ச ரூபா புரட்ட முடியும்னா என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒழுங்காக தொழிலை பார்ப்பீங்கள.
ஆமா,
அவன் பூரா நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி அங்கே போயிருக்கான்.
கடை வாங்கிட்டு
கடன் வாங்கிட்டு போனானா இல்லை வீட்டுக்கு நிலத்தை கிளத்தை விற்றுட்டு போனானா எப்படி போனானோ தெரியாது. நாற்பது லட்ச ரூபா அவனால் ரெடி பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த ரெடி பண்ண காசை கொண்டு போய் ஒரு ஏஜென்ட்டை கொடுத்து ஏமாந்து இங்கேருந்து அங்கே போயிருக்கான்.
ஏமாறுறது.
இவங்களை பூரா துரத்தி விட்டிய, இவங்களுக்கு யார் வேலை கொடுத்தது? அவனை கேட்டியா நீ?
இல்ல இப்ப இங்க பார்த்த வேலையை யார் பாக்குறது நம்ம?
இல்லை பார்க்குற வேலையை அவன் பார்க்கறதுன்றதை விட்டுருவோம். அவனுக்கு வேலை கொடுத்தவனை நீ என்ன பண்ண? அவனோட டாக்குமெண்ட் இல்லைன்னு தெரியும், தெரிஞ்சே நீ எப்படி அவனுக்கு வேலை கொடுத்த? அப்படி வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குல்ல அமெரிக்கால. அமெரிக்காவில் தங்குவதற்கு உரிமை, அந்த உரிமைக்கான பேப்பர்கள் இல்லாத யாருக்கும் வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குல்ல. வேலை கொடுத்தவனெல்லாம் என்ன பண்ண? அவன் யாரு? அவன் அமெரிக்காக்காரனா? அவனும் இந்தியன் தான். இங்கேருந்து போகிற குஜராத்திக்கும் பஞ்சாபிக்கும் அங்கே யாரை தெரியும்? அங்கே வேற யாரோ ஒரு பட்டேலும் ஒரு சிங்கியும் தான் தெரியும், வேற யாரையும் தெரிய வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா அங்க ஒரு இந்தியா தெரிஞ்சதுனாலதான் இங்க இருந்து போயிருக்காங்க.
அப்போ அவனை கூப்பிட்டு என்னன்னு கேட்கவே இல்லைல்ல நீ. அவன் தானே வேலை கொடுத்தான். அமெரிக்காவில் வந்து ஒன் ஹவருக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, எட்டு டாலரோ பத்து டாலரோ ஒன் ஹவருக்கு கொடுக்கணுமா சேலரினா மினிமம். இவன் என்ன பண்ணுறது, ஒரு நாளைக்கே பத்து டாலர் சம்பளம் கொடுத்தா இவனை வேலைக்கு வச்சுருப்பாங்க. அவன் ஒன் ஹவருக்கு கொடுக்க சொன்ன சம்பளத்தை ஒரு நாள் ஃபுல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. இவன் ஏன்
நம்மளால இது போதும் அவனுக்கு தெரியும், நம்மளால இது போதும், இதுவே அதிகம்.
மிரட்டி வச்சிருப்பாங்க. ரொம்ப பேசுனேன்னா இமிக்ரேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன் அப்படின்னு மிரட்டியிருப்பாங்க. இது ஆண்களாவது பரவாயில்ல, பெண்களுக்கு செக்ஷுவல் டார்ச்சர் வேற நடக்கும்.
ஐயோ,
நீ என் கூட படுக்கலைன்னா நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், நீங்கள் தான் தங்கியிருக்கேன்னு சொல்லுவேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி, ஆமாம் சொன்னால் உடனே பிடிச்சி போயிடுவாங்க.
சட்டவிரோதமா தங்கி இருக்கு அப்படின்னு.
அப்போ அந்த பொம்பளைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க பாவம்? அங்கே வரும்போது எத்தனை பெண்களும் வந்தாங்க. அதில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பேர், இல்லை தொண்ணூத்தஞ்சு என்ன நூறு சதவீதம் பேர் பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாகிருப்பாங்க.
கண்டிப்பா இருப்பான்.
ஏன்னா மிரட்டுறதே தானே. இதை வந்து ஒரு ஜோக் சொல்லுவாங்க. ஒரு ஃபாதர் வந்து, ஒரு வயசான தாத்தா வந்து என்ன பண்ணாராம், பாவ மன்னிப்பு கேட்க போனாராம். போனவுடனே என்னப்பா பாவம் சொல்லுப்பான்னு. இல்லைங்க, இந்த இரண்டாம் உலக போகிறப்போ ஒரு பொண்ணு வந்தா, இது மாதிரி ஜெர்மன்காரங்கெல்லாம் எங்களை துரத்துறாங்க அப்படின்னு சொன்னால், அது சரிம்மா நான் உனக்கு தங்க இடம் கொடுக்குறேன்னு சொல்லி எங்கள் வீட்டு பேஸ்மெண்ட்டில் தங்க வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து நான் அவளோட உறவு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது அப்படியே போயிட்டே இருந்துருச்சு. இது பாவம் தானே ஃபாதர்? ஆமாம், ரொம்ப பாவம் தான், இனிமேல் செய்யக்கூடாது, கர்த்தர் உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் வேண்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். சரிங்க ஃபாதர், சண்டை நின்றுச்சுன்னு இப்போவாது சொல்லலாமா அப்படின்னு கேட்டானாம். ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சு பத்து வருஷம் கழிச்சு கேட்டிருக்கான். அப்படின்னா பாருங்க, ஒரு அப்யூஸ் பண்ண வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அப்யூஸ் பண்ணுவாங்க. ஒருத்தனுக்கு தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் செய்யாமல் இருந்தால் தான் அவன் நல்லவன். ஆனால் வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக செய்வான். நூற்றுக்கு தொண்ணூறு பேர் செய்வான், ஒரு பத்து பேர் தான் நல்லவனாக இருப்பான்.
கண்டிப்பா.
அப்போ இந்த பெண்களுக்கும் அப்யூஸ் நடந்திருக்கும். இதெல்லாம் விசாரிச்சாரா? இதெல்லாம் அவருக்கு கவலை இல்லை. அவருக்கு தேவை என்னன்னா ஒரு சீன். இங்கே பாரு, நூற்றம்பது பேரை நான் அமிச்சிட்டேன். அமெரிக்காவோட ஜனத்தொகை எங்கே, அதில் நூற்றம்பது பேருன்றது எங்கே? ஒரு கணக்கு என்ன சொல்லுதுன்னா, எப்படி பார்த்தாலும் அமெரிக்காவில் தங்கி இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் இல்லாத இந்தியர்களே பதினோரு லட்சம் பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
இந்த பதினோரு லட்சத்தில் நூற்றம்பது பேர் என்ன நம்பரு? அது ஒன்றுமே கிடையாது. இது பல வருஷமாக இது நடக்குங்க. வருஷத்துக்கு வருஷம், வருஷம் வருஷம் ஒரு தடவை ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேருன்னு அனுப்பி விட்ருவாங்க. அதாவது பிடிச்சிட்டாங்க, ஒரு இடத்துல பிடிக்கிறாங்கன்னா அந்த ஒரே ஒரு ஆளை மட்டும் தனியாக அனுப்ப முடியாது. அங்கே அசைலம்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அங்கே கொண்டு போட்டுருவாங்க அகதிகள் முகாம்னு. அங்கேருந்து நீங்கள் வெளியே வர முடியாது, அங்கேயே குளிச்சுக்கலாம், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம், அங்கேயே தூங்கிக்கணும். இது மாதிரி பிடிச்சவங்களெல்லாம் கொண்டாந்து அங்கே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லா நாட்டுக்காரனும் இருப்பான். அதில் ஒரு நாள் கணக்கு எடுப்பாங்க, சீனாக்காரன் எத்தனை பேர் தான் இருக்கான்? ஒரு எண்பது பேர் இருக்காங்க. சரி, அவங்கள முதல்ல ஒரு பேட்ச் அமுச்சு விட்ரு அப்படின்னு ஃப்ளைட்டை ஏற்றி சீனாவில் கொண்டு இறக்கி விட்ருவாங்க. இந்தியாக்காரன் எத்தனை பேர் இருக்கான்? இருபது பேர் தான் இருக்கான். சரி, கொஞ்சம் நம்பர் சேரட்டும், இப்படியே வச்சுருப்பாங்க. இப்படி தான் அனுப்பிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவையும் அனுப்பிச்சது. இது என்னவோ இவர் போய் ஆக்ஷன் எடுத்து எல்லாத்தையும் செஞ்ச மாதிரி மீடியாவில் பேட்டியெல்லாம் கொடுத்து சீனா போட்டுக்கிட்டு இருக்கிறார். அதில் இன்னும் கொஞ்சம் பெரிய சீனா வேணும்னா விலங்கெல்லாம் போட்டு மற்றவ மற்ற வழியும் பிடிச்சாங்கன்னா இதே மாதிரி தான் அசைலமில் போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு அங்கே அமெரிக்காவில் ஆள் இருந்ததுன்னா வக்கீல் வச்சு வாதாடலாம்.
நான் எதுக்காக என் நாட்டை விட்டு வந்தேன்? பெ- பெரும்பாலும் அது ஒரே ஒரு ரீசன் தான் கே- சொ- சொல்லுவாங்க, பொலிட்டிக்கல் அசைலம். பொலிட்டிக்கல் அசைலம்னா நான் கொண்ட கொள்கைக்காகவும் நான் பிறந்த இனத்தின் காரணமாகவும் என் நாட்டில் எனக்கு உயிர் வாழ பிரச்சனையாக இருக்குது. நான் என் நாட்டுக்கு போனால் என்னை கொன்னுடுவாங்க.
ஆமா.
இப்போ இலங்கை தமிழர்கள்லாம் பல இடங்களில் போய் சிட்டிசன்ஷிப் வாங்கினாங்களே, அந்த சிட்டிசன்ஷிப் எப்படி வாங்குறாங்கன்னா இதுதான் வாதம்.
இருக்காங்க.
இங்கே இனப்போர் நடந்துகிட்டு இருக்கு, நான் இலங்கை தான் என்னோட நாடு, இலங்கைக்கு நான் போனேன்னா அந்த அரசாங்கம் எங்களை கொன்னுடும், அதனால எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால எங்களுக்கு குடியுரிமை கொடுங்க அப்படின்னோடனே கனடாவில் கொடுக்குறாங்க, அமெரிக்காவில் கொடுக்குறாங்க, ஆஸ்திரேலியாவில் கொடுத்தாங்க, ஜெர்மனில் கொடுத்தாங்க, நிறைய நாடுகளில் கொடுத்தாங்க. அது ஒன்று தான் கிரவுண்டு. அதை தாண்டி வேறு எந்த கிரவுண்ட்லேயும் அசைலம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கு வாதாடுறதுக்கு உங்களுக்கு வக்கீல் வேணும்.
கண்டிப்பா.
அந்த வக்கீல்லாம் இல்லைன்றப்போ முடியாது. உண்மையான ரீசனாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து வக்கீல்கிட்ட பேசலாம், நீங்கள் எனக்கு வாங்கி கொடுங்க, வெளியே வந்து நான் வேலை பார்த்தாவது சம்பாதிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ச கம்பெனிஸே இருக்குது, அதுக்குன்னே ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கான். அவன்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு இது மாதிரி வந்து இவர் தப்பு, அதாவது ஃபுல்லாக வெரிஃபை பண்ணுவான், ஆமாம் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் தான் அந்த பெயில் மணியை அவன் கொடுப்பான். அது வந்து பெயில் மணியை, அதாவது இவங்களை வாதாடுற வக்கீலுக்கு நான் ஃபீஸ் கொடுத்துட்றேன், அந்த ஃபீஸை வந்து நீ வெளியே வந்ததுக்கப்புறம் வேலை பார்த்து எனக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போடுவாங்க.
ஃபீஸ் கட்டணும்ல.
ஸோ இதெல்லாம் வந்து இங்கே மற்ற பஞ்சாப்காரனுக்கும் குஜராத்காரனுக்கும் என்ன சொல்லுவான், மோடிஜியால் எங்கள் உயிருக்கு ஆபத்துன்னா போய் சொல்ல முடியும்? அதனால் பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருப்பவர்கள் பஞ்சாபி, குஜராத்தி, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, இந்த அஞ்சு ஸ்டேட் தான். இப்போ வந்ததில் யாராவது சவுத் இந்தியன்ஸ் யாராவது வந்தாங்களா?
கிடையாது.
எல்லாரும் படிச்சுட்டு பேப்பரோட போயிருக்கான். பஞ்சாப்லேயும் குஜராத்லேயும் படிக்காதவன் சும்மா போய் அங்கே வேலை வேலை பார்க்குறேன்னு போயிருக்கான். அதனால அனுப்பிச்சி விட்டாங்க. இதில் வந்து ட்ரம்ப்போட பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. ட்ரம்ப் அதுலேயே ஒரு மைலேஜ் கிரியேட் பண்ணிக்கிட்டார் அவருக்கு மீடியாவில், அவ்வளோதான்.
மீடியா கிரியேட் பண்ணிக்கிட்டாரு. கண்டிப்பா சார். இதனால மூன்றாம் உலகப் போர் வர வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
மூன்றாம் உலகப் போருக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அதை ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு, you are gambling with third world war அப்படின்னு ஜெலன்ஸ்கியை பார்த்து சொல்லிட்டாரு. நீ பண்ணுற கூத்துன்றது மூன்றாம் உலக யுத்தத்தை கொண்டு போய் விட்டுருவோம், மூடிட்டு கிளம்பு அப்படின்ட்டு. ஸோ மூன்றாம் உலக யுத்தம்லாம் யாரும் வர விட மாட்டாங்க. ஒரு உலக யுத்தம்லாம் வந்ததுன்னா உலகமே திருப்பி ரிட்ரைவ் ஆகிறதுக்கு ஐம்பது வருஷம் ஆகும்.
ஆமா.
ஸோ அதுக்கெல்லாம் எந்த நாடும் விடாது.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.